தமிழலை வெளியீட்டில் கவிஞர் ஜோசப் ராஜா அவர்கள் எழுதிய காத்திருக்கும் சாவிகள் கவிதை நூல் விழா விழாவுக்கு வெளியீட்டு விழாவுக்கு வருகையுள்ள பெரியோர்களுக்கும், தலைவர் தலைமையேற்றிருக்கின்ற பேராசிரியர் அண்ணாதுரை அவர்களுக்கும், தோழர் செல்வா அவர்களுக்கும், இயக்குனர் செழியன் அவர்களுக்கும், ஈசாக் அவர்கள் பல நூல்கள் என்னுடைய நூல்கள்லாம் வெளியிட்டிருக்காரு, அவருடைய குடும்பத்தார் அவர்களுக்கும், எழுச்சி தமிழர் அமைப்பாய் திரள்வோம் அந்த நூல் வந்து கொரோனா காலத்தில் எங்களுக்கு கொடுத்த ஆய்வு நூல். அதை படித்த போதுதான் நாங்கள் பெருமையும் உயர்வும் அடைய முடிந்தது கொரோனா காலத்திலே. அப்பேற்பட்ட நூலை இளையர் சமுதாயம் ஒரு தலைமை தாங்க வேண்டியவர்கள் கட்டாயம் படிக்க வேண்டிய நூல். நான் படித்துவிட்டு யாருக்காவது கொடுக்க வேண்டும். அப்பேற்பட்ட நூலை எழுதிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய எங்கள் அண்ணன் எழுச்சி தமிழர் thol thirumavalavan அவர்களை வணங்குவதில் பெருமை அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கே வந்து நான் இருபத்தஞ்சி வருஷமாக பெண்கள் கல்லூரி முதல்வர் தொகுதியில் நடத்திட்டு இருக்கேன். ஆனால் இங்கே பெண்கள் வரலையேன்னு கவலைப்படையில் பேராசிரியர் சோசப் ராஜா அவர்களுடைய மனைவியை நிற்க வச்சாங்க. இந்த நூல் வெளியிடுறதுனால எவ்வளவு லாஸ் ஆகும்னு அவருக்கு தெரியும். நாங்களும் பல நூல் எழுதி நிறையா லாஸ் ஆனால் கூட மகள் மன மகிழ்ச்சியோடு அந்த நூல்களை கொண்டு போய் சேர்ப்போம். அந்த வகையில் அவர்களுடைய துணைவியாருக்கு இந்த வேளையில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த இந்த புகைப்படம் உலகம் பூரா பார்க்க முடியும் இந்த புகைப்படம். ஆனால் தமிழர்கள் மட்டும்தான் இப்பேற்பட்ட தாய்க்கு தலை நிமிர வைக்கக்கூடிய தமிழர்களால் மட்டும்தான் முடியும். இந்த புகைப்படத்தை வரைந்த ஓவியருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிகச்சிறந்த ஓவியம். அவர் விலைக்கு கொடுக்குறோம்னு சொன்னார். அது ஏலம் போட்டோம்னா நான் எடுத்துருவேன், யாரை கேட்டாலும். ரெண்டு ஓவியங்களும் இந்த தமிழர்களுக்கு இப்படி ஒரு புறநாற்று புறநானூறு புறநானூற்றில் இருக்கின்ற தாயை போல நிமிர வைத்த ஓவியருக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
இதில் இருக்கக்கூடிய முப்பத்தேழு கவிதைகளும் மிகச்சிறந்த, அதாவது அதை படிக்கையில் கண்ணீர் கொட்டிக்கிட்டே இருக்கும். ஒரு கவிதையை படிச்சிட்டோம்னா கண்ணீர் கொட்டும், மனசு அழும். ஏன் அப்படின்னா, நம்மெல்லாம் நீங்கள் எத்தனை பேர் பாலஸ்தீனத்துக்கு போயிருக்கேன்னு தெரியல, நான் போயிருக்கேன். நான் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷமாக இஸ்ரேல் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். தொண்ணூற்றி ரெண்டில் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு ஜஸ்டிஸ் மோகன் ஐயாவோட்ட உலக கவிஞர் மாநாட்டுக்கு போயிருந்தேன். அப்போ பாலஸ்தீன கவிஞர்களையும் மற்ற இஸ்ரேல் கவிஞர்களையும் நாற்பது நாட்டு கவிஞர்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அதிலிருந்து என்னுடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அடுத்த பயணம் வந்து the world piece கான்ஃபரன்ஸ்க்காக ஹைஃபா சென்றிருந்தேன். அப்போது எங்களுக்கு கொடுத்த பணி என்ன என்றால், நாங்கள் கிட்டத்தட்ட நாற்பது நாட்டுக்காரர்கள், ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒரு இருபது நாட்டுக்காரர்கள் கலந்து கொண்டோம். ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒரு ஒரு டைரக்டர்ஸ் போட்டிருக்காங்க பீஸ் கமிட்டியில். அந்த வகையில் என்னை இந்திய நாட்டுக்கான டைரக்டராக போட்டிருந்தாங்க. அதனால என்னை அழைச்சதுனால ஹைஃபால இருந்து நாங்கள் ஒரு ரெண்டு பஸ்ஸில் பாலஸ்தீனத்துக்கு போனோம். பாலஸ்தீன உள்ளுக்கு போன உடனே அங்கே பாலஸ்தீனத்தில் என்னன்னா, இரவு வந்து திருமணம் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத எங்களுக்காக அவர்கள் டிராமாவாக போட்டு காமிச்சாங்க. ஸோ பெண்கள் வந்து சமையல் செய்து சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க. இந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு, அதுக்கு முன்னாடி வந்து டெல்லவீவில் வந்து கடற்கரையிலேருந்து சூரிய வெளிச்சத்தில் ரெயின்போ வர வைக்கிற, நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெயின்போ மேன்னு போடுவாப்புல. அவர் வந்து ரெயின்போ வர வச்சு கா காமிச்சார். இந்த ரெயின்போ வந்து பட்ட பகலில் சூரிய வெளிச்சத்தில் ரெயின்போ வட்டமாக காமிச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் பாலஸ்தீனத்துக்கு போகல, அங்கே வந்து அன்னைக்கு ஃபுல் மூன் டே, பௌர்ணமி நிலவில் வந்து இந்த வாட்டரை வச்சு அடித்து ரெயின்போ, நிலவுல ரெயின்போ காமிச்சாங்க. இப்படியான மகிழ்ச்சியான தருணத்தை உருவாக்குறதுக்காக நாங்கள் போனோம். திரும்பி வரையில பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய சாதாரண மக்கள், அதாவது டீச்சர்ஸ், டெய்லர், இந்த மாதிரி மக்களும் இளைஞர்களையும் கூட்டிகிட்டு ஹைஃபாவுக்கு வந்தோம். ஹைஃபாவில் வந்து மேயர், கவர்னர் எல்லாம் விருந்து கொடுத்து ஒரு சிறப்பு செஞ்சாங்க. இதை நாங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருந்தோம். இப்போ சமீபத்தில் தான் இப்படி ஒரு பிரச்சனை வந்து ஸோ கஷ்டப்படுறதை பார்க்கல சில நேரம் சாப்பிட முடியாது, சில நேரம் தூங்க முடியாது. இந்த கவிதையை படித்தோன்னா ரொம்பவே தூங்க முடியாமல் கஷ்டப்பட வைத்தது. தயவு செய்து படித்து பாருங்கள். அவர்களுடைய அவர்களுக்கு இந்த நூலை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆங்கில நூலை நாங்கள் எடுத்து சென்று அவர்களிடம் கொடுக்க முடியும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த காத்திருக்கும் சாவிகள் விரைவில் அமைதி திரும்பும் என்ற நம்பிக்கையோடு கவிதை விதைகள் விதைக்க விதைக்க அந்த கவிதை காட்டில் பாலஸ்தீன குழந்தைகளும் யூத குழந்தைகளும் அமைதி காற்றோடு கை குலுக்கி கொண்டிருப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.